ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா. அடியார்கள் எல்லோருக்கும் பணிவான வணக்கம். ஆஷாட நவராத்திரி ரெண்டாவது நாளாக நம்ம பார்க்க போகிற அம்பாள் வந்து வாராகி கோவில் எது அப்படின்னா, ராமேஸ்வரம் பக்கத்தில் ராமநாதபுரம் அப்படின்னு இருக்குது. அந்த ராமநாதபுரத்துலேருந்து ஒரு மணி நேரம் பயணம் பண்ணோம்னா Uthirakosamangai அப்படின்னு இருக்கக்கூடிய ஊர். இந்த ஊர் வந்து ரொம்ப ரொம்ப கேள்விப்பட்டிருப்போம் நம்ம. மரகத நடராஜர் வந்து இந்த கோவிலில் இருக்கார், சிவபெருமானோட கோவிலில். ரொம்ப விசேஷமான கோயில், ரொம்ப பழமை வாய்ந்த கோயில். உலகத்திலேயே மரகத நடராஜர் இருக்கக்கூடிய ஒரே ஸ்தலம் இந்த Uthirakosamangai. இந்த ஊருக்கு என்ன பேர் அப்படின்னா, உத்திரன்னா சிவன், கோசம்னா ரகசியம், மங்கைனா பராசக்தி. அப்போது சிவபெருமான் வந்து பிரபஞ்ச ரகசியத்தோட எல்லா மூலக்கூறுகளையும் பராசக்திக்கு உபதேசம் பண்ண ஸ்தலம். அதனால தான் உத்திரகோசமங்கைன்னு பேர். இந்த சிவபெருமான் ஆலயத்துக்கு பக்கத்தில் சுயம்பு மூர்த்தியாக மங்கை மாகாளி என்ற திருநாமத்தோட வாராகி அம்பாளோட பெயர். அம்பாளுக்கு வந்து தனி கோவில், ரொம்ப விசேஷமான ஸ்தலம். இந்த முஸ்லீம் படையெடுப்பு காலத்தில் அம்பாளோட கர்ப்பகிரகத்தில் போய் அந்த கழுத்து பகுதியெல்லாம் வந்து உடச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் மன்னர்கள் ஆட்சி வரும் பொழுது மன்னர் வந்து இதே போல் ஒரு சிலை செய்யணும், அந்த கர்ப்பகிரகத்தில் இருக்கிறது வந்து வராகி அம்மன், அந்த கழுத்து பகுதி உடஞ்சனால அது என்ன தேவதை அப்படின்றது தெரியல. அதனால் ஒரு காளி தேவியோட சிலையை வந்து மன்னன் வந்து செய்ய சொன்னார் சிற்பிக்கிட்ட. அப்போது அம்பாள் அந்த மன்னனோட கனவுல போய் இந்த மாதிரி உன்னோட குழந்தைக்கு அங்கஹீனம் ஏற்பட்டு விட்டால் தூக்கி போட்டுட்டு வேறு குழந்தை எடுத்துக்குவியா அப்படின்னு கேள்வி கேட்டாங்க. அதுக்கு மன்னன் பதில் சொன்னால், இந்த மாதிரி பின்னமான காரணத்தால் தான்மா தாயி நான் இந்த மாதிரி பண்ணேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி. அதுக்கு அம்பாள் வந்து எனக்கு மஞ்சள் அரைச்சி பத்து போடுங்க அப்படியே நிற்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் அந்த கோவிலுக்கு போனீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பது அம்மிக்கல் இருக்கும். அந்த அம்மிக்கல் நம்ம மஞ்சள் கொண்டு போயிட்டு யாராக இருந்தாலும், ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, மஞ்சளை வந்து தண்ணி விட்டு அரைச்சி அதை வந்து ஒரு உருண்டை மாதிரி பண்ணி அதை அம்பாளோட சன்னிதானத்தில் கொடுக்கும் பொழுது அதை கழுத்து பகுதியில் வைப்பாங்க. இன்றைக்கி வரைக்கும் அந்த கழுத்து கீழே விழாமல் அப்படியே தான் நிற்கிது. அந்த கழுத்துலேயும் பாதத்துலேயும் வச்சு கொடுப்பாங்க. அந்த மஞ்சள் வந்து ரொம்ப பிரசித்தியானது. எவ்வளோ பெரிய நோய் இருந்தாலும் ஒரு சிட்டிகை எடுத்து தண்ணீரில் போட்டு குடிக்கும் பொழுது எல்லா விதமான நோய்களும் நீங்கிறதாக ஒரு ஐதீகம். அதே போல் இந்த அம்பாளோட ஸ்தலத்துக்கு பக்கத்துலேயே ஒரு திருக்குளம் இருக்குது. அந்த குளத்து நீரில் தான் உத்தரகோச மங்கை வாராகிக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க. ரொம்ப விசேஷமான ஸ்தலம்.
மங்கை வடிவத்தில் வந்து ஒரு பெண்ணுக்கு பிரசவம் பார்த்த காரணத்தால் அம்பாளுக்கு வந்து மங்கை மாகாளி என்ற திருநாமம் உண்டு. காசிக்கு அடுத்த ஸ்தலம் தனி கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த உத்தரகோச மங்கை தான். ரொம்ப விசேஷமான ஸ்தலம். ராமநாதபுரம் பக்கம் போகும் பொழுது வாய்ப்பு இருக்கும் பொழுது அம்பாளை ஒரு முறை வந்து தரிசனம் பண்ணுங்க. ரொம்ப விசேஷமான ஸ்தலம். ஆடி மாதத்தில் தீச்சட்டி எடுக்கக்கூடிய நிகழ்ச்சியும் வாராகி அம்மனுக்கு நடக்கக்கூடிய ஒரே ஸ்தலம் இந்த உத்தரகோச மங்கை தான். பொதுவாக ஆஷாட நவராத்திரி வந்து தேவி உபாசகர்கள் வந்து ஆனி அமாவாசையிலேருந்து பத்து நாட்களும் ஆடி அமாவாசையிலேருந்து பத்து நாட்களும் கொண்டாடுவார்கள். அதில் பக்தி மார்க்கத்தில் இருக்கிறவங்களும் அதை எடுத்துக்கலாம். அதனால் வாய்ப்பு இருக்கும்போது உத்தரகோசமங்கை வாராகியோட அருளை வாய்ப்பு இருக்கும்போது தாராளமாக போய் சென்று அம்பாளை வழிபாடு செய்யலாம். ரொம்ப மிக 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 பழமை வாய்ந்த வாராகி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அம்மா தான். இன்றைக்கி நிறைய இடங்களில் வாராகியோட ஸ்தலங்கள் பெருகி கொண்டே போகிறது. நிறைய வராகி கிருத்தயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகத்தில் இந்த களி களினா பொய்யான உலகத்தில் வந்து அதர்வன தெய்வங்களோட வழிபாடுக்கு வந்து ரொம்ப பிரசித்தியாக இருக்கும். அதன் வகையில் வாராகியோட பேர் இப்போது எல்லாரும் கேள்விப்பட்டுகிட்டே இருக்கிறோம். அதனால் கண்டிப்பாக உத்தரகோச மங்கையோட வாராகியோட பரிபூர்ணமான கிருபா கடாட்சம் எல்லாருக்கும் கிடைக்கும். மீண்டும் அடுத்த வாராகி ஸ்தலத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. ஆஷாட நவராத்திரி நாயகிக்கு ஜெய்.